ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, எங்கள் ஊரில் இன்றைக்கி சரியான மழைங்க. கிட்டத்தட்ட நைட்டு ஏழு மணிக்கு பிடிச்ச மழைங்க. வெடிஞ்சு ஏழு மணி ஆனாலே மழை விடுற மாதிரி தெரிலங்க. பாருங்கள், கிளைமேட் எப்படி இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஊட்டி மாதிரி இருக்குங்க. அதாவது இந்த படத்தில் காடு இருக்குது, அந்த காடு கூட தெரியலங்க. பாருங்கள், எப்படி சொல்கிறது, புகை மூட்டம் எப்படி பாருங்கள், அப்படி சூழ்ந்துருக்கு பாருங்கள் காடு பூரா. இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கே வேற லெவலாக இருக்குது. ஆனால் பட் என்னங்க, இந்த மழையினால் எங்கள் விவசாயம் சொல்கிறது போனதான் மிச்சம். இங்கே பாருங்கள், நாங்கள் நட்டுருக்கிற பூச்செடிலாம் பாருங்கள், அப்படியே சாஞ்சிருச்சுங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், வெறும் தண்ணி நிச்சிருக்கு. இப்படி நிச்சிருந்தா வச்சுக்கோங்களேன், அந்த செடி பூரா அப்படியே அழுகி செத்துருங்க. இதனால் எங்களுக்கு தாங்க பெரிய நஷ்டஈடு, பெரிய பாதிப்பு ஏற்படுத்துவோங்க. பாருங்கள், செடியெலாம் அப்படியே உடஞ்சிச்சு பாருங்கள், அப்படியே சாஞ்சிச்சு பாருங்கள். அங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப பரிதாபமாக இருக்குங்க. ஏன்னா வச்சுக்கோங்க, இதை நம்பி தான் நாங்களே இருக்கோம். ஆனால் பட் இந்த மழையினால் பாருங்கள், எல்லாம் முக்கால்வாசி இந்த செடி பூரா அப்படியே படுத்து உடஞ்சிருச்சு பாருங்கள். அங்கே பாருங்கள், உங்களுக்கு நல்லா பார்த்தா தெரியுங்க பாருங்கள். அந்த மாதிரி செடி பாருங்கள், இந்த மாதிரி செடி சாஞ்சா எங்களுக்கு ஒரு யூஸும் கிடையாதுங்க. பூ அறுக்கவும் முடியாது, இதில் அறுவடையும் செய்யவும் முடியாது, எங்களுக்கு போதுமான ஒரு லாபமும் கிடைக்காது இதில். இல்லை நிறைய பேர் நிறைய செடி வந்து செத்துரும் பாருங்கள். அந்த மாதிரி பாருங்கள், சென்டரில் ஒரு செடி பார்த்தீங்களா, அந்த மாதிரி செடி செத்துரும் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், செடியில் பாருங்கள் எவ்வளோ தண்ணி வச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி வச்சாங்கன்னா செடி பூரா அழுகி செத்துரும் பார்த்துக்கோங்க. இப்போ தாங்க இதில் கிட்டத்தட்ட இந்த பூ இப்போ தான் விளையிற டேஜ், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் தான் அறுத்துருக்கு. ஆனால் பெருசாக இதுலேயும் லாபம் எதுவும் எடுக்க எடுக்க முடியல. இங்கே பாருங்கள், இப்படி மழை பெஞ்சால் எதுவும் பண்ணவே முடியாது. இங்கே பாருங்கள், கழனி பூரா சொல்கிறது வாய்க்காடு பூரா தண்ணி நிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இப்படி தண்ணி நிச்சா என்ன பண்ணுங்களா, செடி அப்படியே அழுகி செத்துரும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சரவு ஏறிக்கும், இந்த மாதிரி குப்புன்னு பாருங்கள், சரவு ஏறிக்கும் பாருங்கள், ஃபுல்லாக மேலே வரைக்கும் வந்துடும், மொக்கு வரைக்கும் வந்துடும். இதை காப்பாற்றவே முடியாது. இதனால் சரி விவசாயி தான் பெரிய நஷ்டஈடு. அங்கே பாருங்கள், அவங்க செடி பாருங்கள், ஃபுல்லாக சரவு எடுத்து தெரியுதுங்களா? இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செடி ஃபுல்லாக சரவு அடிச்சுன்னா இதை காப்பாற்றவே முடியாது. இங்கே பாருங்கள், இதை பார்த்து நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி இந்த மாதிரி மழை பெஞ்சிட்டே இருந்தால் ஃபுல்லாக அந்த செடியை காப்பாற்றவே முடியாது. இதனால் எங்களுக்கு எப்படி சொல்கிறது, பெரிய நஷ்டஈடு தான். இதனால் பாதிப்பு ஏற்படும் என்னவோ எங்களுக்கு விவசாயிக்கு மட்டும்தான். ஏன்னா இதில் போட்ட ராகோட் செலவு போட்ட அமௌண்ட்டு கூட அவங்க எடு என்னால் எடுக்க முடியாது, எங்களால் எடுக்க முடியாது. ஏன்னா இதை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். அங்கே பாருங்கள், எவ்வளோ பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே சரவு பாருங்கள், அங்கங்கே அப்படியே காஞ்சி போயிருக்கு பாருங்கள். ஆனால் அந்த மழையால் பெரிய பாதிப்பு ஏற்படுது. அதாவது நைட்டு ஏழு மணிக்கு பிடிச்ச மழைங்க, இன்னுமே மழை விட்டப்பாட தெரில, தூறிட்டே இருக்குது. இப்படி தூறிட்டே இருந்தால் எங்கேயுமே வெளியே கூட போக முடியல. இங்க பாருங்க, கொஞ்சமாவது வெயில் அடித்தா கூட பரவாயில்ல, இந்த செடி கொஞ்சம் வெயில் காஞ்சிச்சுன்னா கூட மண் தண்ணி கொஞ்சம் இழுத்துக்கும். ஆனால் தண்ணி கொஞ்சம் இழுத்துப்பாடு தெரில. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே தண்ணி நிறைஞ்சிருக்கு பாருங்க. இந்த சைடில் ஏதோ நுரம்பு இருக்குது, நுரம்பு இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி உங்களுக்கு தெரியல, அதனால் அப்சர்வ் பண்ணிக்குது. அந்த சைடெலாம் உங்களுக்கு தண்ணி நல்லாவே தெரியும் உங்களுக்கு நிச்சிருக்கிறது.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி வச்சிருக்கு பாருங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி வச்சிருந்தா வச்சுக்கோங்களேன் செடி பூரா அப்படியே செத்துருங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் தண்ணி வந்து அப்சர்வ் பண்ணாதுங்க, அவ்வளோ சீக்கிரமாக வந்து அப்சர்வ் பண்ணாது. இதை நினச்சா தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது, ரொம்ப கவலையாக இருக்குங்க. ஒரு விவசாயி ரொம்ப பாடுபட்டு கஷ்டப்பட்டு ஒரு செடி இந்த அளவுக்கு கொண்டு வரணும்னா ரொம்ப கஷ்டப்படணும், ஒரு புள்ள மாதிரி வளர்க்கணும். ஆனால் பட் இந்த மழையால் பாருங்கள் எங்களுக்கு தான் சரியான பாதிப்பு. ஏன்னா இதில் போட்டு ராகு நாங்கள் இது சொன்னது பிஸ்னஸ் பண்ணதில் ஒரு குறிப்பிட்ட இதில் அமௌண்ட்டை பண்ணியிருப்போம், ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் பண்ணியிருப்போம். அது கூட நாங்கள் விலை எங்களால் எடுக்க முடியாது. ஏன்னா இப்படி மழை பெஞ்சிட்டு இருந்தால் பாதி செடி செத்து போயிடும். பாதி செடி வந்து சரவு இந்த மாதிரி சரவு ஃபுல்லாக ஏறிக்கும் பாருங்கள். இந்த மாதிரி சரவு ஏறிச்சுன்னா ஃபுல்லாக செடி பூரா க்ளோஸ் ஆயிரும். அது கண்ட்ரோல் பண்ணவே முடியாது எங்களால். இப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு பாருங்கள், விடிய விடிய மழை பெஞ்சிட்ருக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழையால் பாருங்கள் இந்த தட்டுலாம் நாங்கள் மாட்டுக்கு ஆட்டுக்கு வளர்த்த வச்சுருக்கோம். பாருங்கள் ஃபுல்லாக படுத்துச்சு பாருங்கள், அப்படியே தர மட்டும் பாருங்கள், அப்படியே வயக்காடு ஃபுல்லாக படுத்துருச்சு பாருங்கள். இது என்னன்னா வச்சுக்கோங்களேன், இது வந்து இதுவும் நம்ம ஒரு யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அடியில் இருக்கிற தட்டு பூரா அந்த ஈரத்துக்கு அப்புறம் அழுகி போயிடும், முக்கால்வாசி அழுகி போயிடும் பாருங்க. இப்போ அந்த சொல்கிற வாயிலா ஜீவனுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஏதோ மேலே இருக்கிற தட்டு தான் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள் ஃபுல்லாக அப்படியே அடிக்கு தலைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக கீழே படுத்துருச்சு பார்த்துக்கோங்க. ஒரே ஒரு மழை தாங்க இன்றைக்கி, நேற்று இருந்து சொல்கிறது ஒரு நைட்டு ஏழு மணிக்கு பிடிச்ச மழை இன்ன வரைக்கும் மழை பேஞ்சிட்டே இருக்குது. பாருங்க இது பூரா அப்படியே படுத்துச்சு பாருங்கள். அடி இருக்கிற தட்டு பூரா என்ன பண்ணலாம், அப்படியே ஈரத்துக்கு அப்படியே அழுகி போயிடும். அது நமக்கு எந்த யூஸும் கிடையாது. நம்ம ஒரு விரைச்சதுக்கு இந்த மாட்டுக்கு ஒரு எந்த ஒரு யூஸுமே கிடையாது. ஏதோ மேலே இருக்கிற தட்டு மட்டும் தான் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், தண்ணி பாருங்கள் இப்படி ஒரு நிச்சிருக்கு பாருங்கள். அப்படியே நிச்சிருந்தா தண்ணி பூரா அப்படி நிச்சிருந்தா வச்சுக்கோங்களேன், ரொம்ப தான் ஓரளவுக்கு தான் அப்சர்வ் பண்ணிக்க முடியும். அது ரொம்ப அப்சர்வ் பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணுங்க, செடி வந்து வேர் வேரில் வந்து அழுகுல உட்காந்துக்கும். அழுகுல உட்காந்துச்சுன்னா செடி பூரா அப்படியே சாக ஆரம்பிக்கும், ஒவ்வொன்றா சாக ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், தட்டு பூரா பாருங்கள் பூரா பட்டுருச்சு. ஒரே ஒரு மழை தாங்க பாருங்கள். அப்படி மழை பெஞ்சா என்னத்துக்கு ஆகுறதுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றுமே பண்ண முடியாது. தொடர்ந்து கண்டினியூவாக இப்படி மழை பெஞ்சா விவசாயிங்கெல்லாம் தலை மழை துண்டை போட்டுன்னு போக வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், இப்போயே ஒரு செடி பாருங்கள் அங்கே சாக ஆரம்பிக்குது பாருங்கள். ஏன்னா அந்த காடு என்ன சொல்கிறது, ஏன்னா அந்த எங்கள் விவசாயம் பண்ணிக்கிற பூரா அந்த பூரா பூச்செடி தான் வச்சுருக்குங்க. ஃபுல்லாக பாருங்கள், அந்த பூரா செடி பாருங்கள், கண்ணு கட்டின வரைக்கும் பூரா செடி தான். இப்படி மழை பெஞ்சிட்டே இருந்தால் என்னத்துக்கு ஆகுறதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா விவசாயி சொல்கிறது குறுந்தொழில், அதாவது இந்த மாதிரி சின்ன சின்ன விவசாயிங்கள்லாம் பெரிய நஷ்டம் நஷ்டம் தான். ஏன்னா பெருசாக வந்து விவசாயம் பண்ணுறவங்களுக்கு பெருசாக வந்து இழப்பீடு கொஞ்சம் தெரிவிச்சிக்காது. ஆனால் அந்த சின்ன தொழில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, சின்ன பிஸ்னஸ்ஸு, இந்த மாதிரி ஒரு விவசாயம் ஒரு ஒரு வயலை வச்சுட்டு அவங்க விவசாயம் பண்ணுறது தெரியுங்களா, இதெல்லாம் இதை தான் நம்பிட்டு இருப்பாங்க. ஏதோ இதோ சின்னதாக ஒரு அமௌண்ட்டு கொடுத்தாலையும் அவங்களுக்கு கொஞ்சம் திருப்தி அடையும். இந்த நம்ம இவ்வளோ பண்ணோம், இவ்வளோ அமௌண்ட்டு கிடச்சிருக்கு, லாபம் கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், தண்ணி பாருங்கள், பை சொல்கிறது காவெல்லாம் தண்ணியை பாருங்கள், அப்படியே தண்ணி வச்சிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா இங்கே நீங்கள் பார்த்தா தெரியும். இங்கே பாருங்கள், காடே தெரியல பாருங்க. பாருங்கள் அப்படியே காடு அந்த பக்கம் போனால் காடு ஃபுல்லாக கண்ணு வந்து காடு நல்லாவே தெரியும். இங்கே பாருங்கள் ஃபுல்லாக சூழ்ந்துருச்சு, காடு ஃபுல்லாக சூழ்ந்துருச்சு. அவ்வளோ மழை, அப்படியே மழை விட்ட விட்ட பாட தெரியல. அங்கே பாருங்கள், சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இந்த மழையிலே சொல்லுங்க வச்சுக்கோங்க, உங்களுக்காக வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது உங்களுக்கான வீடியோ, உங்களை உங்களில் ஒருவன். டாட்டா பாபாய் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த மலையிலையும் பாருங்கள், ஒரே ஒரு செடியில் பாருங்கள் எவ்வளோ அழகாக டார்க் கத்திரிப்பூ கலர் செடி பூ எவ்வளோ பூத்துருக்கு பாருங்கள். அங்கே வாங்க போய் பக்கம் போய் பார்ப்போம். மழை வேறு இருக்குது. சரி விடுங்க, மழையில் போக முடியல. பாருங்கள், இங்கே ஒரு மொக்கு இருக்குது, இங்கே ஒரு மொக்கை பார்க்கலாம். அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு, ரொம்ப க்யூட்டாகவும் இருக்குது. Tata bye bye friends.